இப்போ இந்த கூடைக்கான ஹேண்டிலும் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். இந்த கூடைக்கான handle போடுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி கொடுத்துடணும். இப்போது இந்த கூடைக்கான handle எப்படி போடலான்றதையும் பார்த்துடலாம். கூடைக்கு handle பார்த்தீங்கன்னா ரெண்டு வயர் யூஸ் பண்ணி தான் handle போட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்னர் டேர்ன் பண்ணுறதை வச்சு தான் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிக்கணும். இந்த கார்னர் டேர்ன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது ஹோல் இருக்குது பார்த்தீங்களா. நாலாவது ஹோல்லேருந்து ஒரு டபுள் கலரை விட்டுருங்க. இந்த மாதிரி நாலாவது ஹோலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் பாருங்கள், இந்த சைட்லேயும் கார்னர் டர்ன் பண்ணியிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது கார் இது இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு இந்த டபுள் கலரை விட்டுட்டு அடுத்த டபுள் கலர் ரெண்டுலேயும் நம்ம வந்து வயர் சொருவி handle போட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போது அது எப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து உள்ளே வைக்கிற வயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை அடியிலேருந்து அஞ்சு அடிக்கிட்ட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வயர் வந்து ரெண்டு வயர் எடுத்துக்கணும். நாலரை அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் இந்த வயரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எல்லா வயருமே ஒரே அளவு வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரே அளவு வச்சுக்கணும். நான் உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கிற வயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயர் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி நான் handle போட போகிறேன். இந்த வயர் சுற்று வயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடியிலேருந்து ஆறரை அடிக்கிட்ட எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுற்று வயர் வந்து ஆறு அடியிலேருந்து ஆறரை அடிக்கிட்ட எடுத்துக்கோங்க. இந்த வயர் வந்து ரெண்டு வயர் வந்து டபுள் கலரில் எடுத்துருக்கேன். ஒரு எல்லோ கலரும் ஒரு ஸ்கை ப்ளூ கலரும் எடுத்துகிட்டு இதுக்கான ஹேண்டிலை நான் வந்து நான் வந்து போட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதையும் ஒரே அளவு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரே அளவு எடுத்துக்கோங்க. ஆறு அடியிலேருந்து ஆறரை அடிக்கிட்ட எடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போது இந்த ரெண்டு எல்லோ கலர் உள்ளக்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு வயரையும் கரெக்டாக ஃபிட் பண்ணி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சிட்டு நீங்கள் போடணும். எந்த வயருமே பிறண்டு இருக்கக்கூடாது. பிறண்டு இருந்துச்சுன்னா, இப்போ நான் பிறண்டு இருந்துச்சுன்னா அதை எப்படி எடுக்கணும் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஸ்கை ப்ளூ கலர் வந்து கீழே இருக்குது, ஒரு சைடு வந்து ஸ்கை ப்ளூ கலரு மேலே இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் சுற்றிட்டு போடணும். இப்போ பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலர் கீழே இருக்கிறது மேலே வருது. அதை இப்படி எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கீ உள்பகுதியில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் கரெக்டாக வச்சுட்டு போடுங்க. பாருங்கள், ரெண்டுமே இது ஸ்கை ப்ளூ கலர் கீழே இருக்குது, அடுத்தது மேலே இருக்குது. இப்போ பாருங்கள், இன்னர் வயரை பிடிச்சிக்கோங்க. உள்ளே உள்ள வயரை பிடிச்சிட்டு ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மேலே உள்ள வயரை எடுத்துகிட்டு ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரைட் அண்ட் லெஃப்ட்டை அப்படியே ரொட்டேட் பண்ணி விட்டுக்கணும். அடுத்தது எல்லோ கலர் வயரை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ரொட்டேட் பண்ணிவிட்டு கீழே கொண்டு வந்துடணும். அடுத்த எல்லோ கலர் வயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லோ கலர் வயரை ஸ்கை ப்ளூ கலருக்கும் எல்லோ கலர் வயருக்கும் ரெண்டு வயருக்கும் நடுவில் கொண்டு வரணும். கொண்டு வந்து கீழே கொண்டு போகணும். இது ரெண்டு வயருக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு அதை அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. இப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷ் ஆயிரும். இதே மாதிரி தான் நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். இப்போ மேலே உள்ள ஸ்கை ப்ளூ கலரை எடுத்துக்கோங்க.
பாருங்கள், மேலே உள்ள ஸ்கை ப்ளூ கலரை எடுத்துட்டு ரெண்டு வயருக்கும் நடுவில் கொண்டுட்டு போயிட்டு கீழே வந்துடணும். இப்போது லெஃப்ட் அண்ட் ரைட் இதே மாதிரி தான். இந்த ஸ்கை ப்ளூ லெஃப்ட் சைடில் உள்ள ஸ்கை ப்ளூ கலரை எடுத்து ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். எல்லோ கலர் லெஃப்டில் உள்ள ரைட்டில் உள்ளதை லெஃப்ட்டுக்கு ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து கீழே கொண்டு வந்துடணும். அடுத்தது எல்லோ கலர் மேலே உள்ளதை எடுத்து ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து அதே சைடு கொண்டு வந்துடணும். ஒரு சுற்று சுற்றி அதே சைடு ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு போய் அதே சைடு கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்துடணும். ரெண்டு சு ஒரு சுற்று சுற்றிட்டேன், கீழ்ப்பகுதி கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், எல்லோ கலரை எடுத்துருக்கிறேன், ஒரு சுற்று சுற்றுறேன், ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்துடுவேன். ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்துடுங்க. ரெண்டுக்கும் நடுவில் கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்துடுங்க. இந்த ஹேண்டில் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுத்துக்கும் நடுவில் கொண்டு வந்துடணும், கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்துடணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்துடணும். இதே மாதிரி தான் இந்த ஹேண்டில் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வரணும். ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து கீழ்ப்பகுதியில் எந்த வயரை எடுக்கிறீங்களோ அதே பொசிஷனுக்கு திரும்பவும் கொண்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலரை எடுத்து ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு அதே மாதிரி கீழ்ப்பகுதிக்கு கொண்டு வந்துடுறேன். ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்து கீழ்ப்பகுதிக்கே கொண்டு வந்துடுறேன். ரெண்டுக்கும் நடுவில் எடுக்கிறேன், கீழ்ப்பகுதியே கொண்டு வந்துடுறேன். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஹேண்டில் ஃபுல்லாகவே போடணும். உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப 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 ஈஸியான ஹேண்டில் இது ஒன்று தான். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். போட தெரியாதவங்க கூட இந்த ஹேண்டிலை போடலாம். இந்த மாதிரி கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த ஹேண்டில் வந்து நீங்கள் இது வந்து எத்தனை ரோல் கூடைக்கு வேணாலும் போட்டுக்கலாம். உள்ளே வைக்கிற வயர் மட்டும் ரெண்டா மூணா நாலா அந்த அளவு மட்டும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா எத்தனை ரோல் கூடைக்கு வேணாலும் இதை போட்டுகிட்டே போகலாம். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே போகணும். ரெண்டுக்கும் நடுவில் கீழ்ப்பகுதி, ரெண்டுக்கும் நடுவில் கீழ்ப்பகுதி, இதே மாதிரி தான் நீங்கள் வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். ரெண்டுக்கும் நடுவில் கீழ்ப்பகுதி. இப்போ நான் நீங்கள் நீங்கள் பொறுமையாக பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன்றதை. எல்லோ கலரை எடுத்து ரெண்டுக்கும் நடுவில் கொண்டு வந்துட்டு கீழ்ப்பகுதியில் கொண்டு வந்துடுறேன். இதே வேலை தான் நம்ம வந்து கண்டினியூஸாக பண்ணணும். இதை ஃபுல்லாகவே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த கூடையை ஃபுல்லாகவே ஹேண்டில் வந்து பாருங்கள், ஒரு எல்லோ ஒரு க்ரீன், ஒரு எல்லோ ஒரு ஸ்கை ப்ளூ, ஒரு எல்லோ ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரி கண்டினியூஸாக வரும். கண்டினியூஸாக போட்டு முடிச்சிருங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ ஹைட் வேணுமோ அவ்வளோ ஹைட்டுக்கு போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கூடையில் நம்ம ரெண்டு பக்கம், இந்த பக்கம் நாலு வயர் எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் நாலு வயர், அந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதே மாதிரி இந்த பக்கம் நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த மாதிரி பிரிச்சுட்டு நம்ம வந்து ஹேண்டில் வந்து சொருவி விடணும். பாருங்கள், கரெக்டாக இந்த சென்ட்ரு பாயிண்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த டபுள் கலரை விட்டுட்டு அடுத்த டபுள் கலரில் இன்சர்ட் பண்ணணும்.
இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நாலு வயரையுமே கரெக்டாக இன்சர்ட் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு ஃபிட்டாகி நிற்கும் கூட, இல்லைன்னா தூக்குன மாதிரி நிற்கும். அதே மாதிரி இந்த நாலு வயரையும் அடுத்து பக்கத்தில் உள்ள ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிடணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டில் பக்கம் உள் பக்கமாக பாருங்கள், இந்த மாதிரி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்ததுக்கப்புறமா நமக்கு ஹேண்டில் இந்த மாதிரி தான் நிற்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஷேப் பிறண்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் கரெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். இப்போது இதை உள்பக்கமாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. உள்பக்கமாக நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இப்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் நீங்கள் சொருவி விடணும். ஃபுல்லாகவே சொருவி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாட்டை போட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது எல்லாமே சொருவி விட்டுருங்க. சொருவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கூட ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ இதை ஃபுல்லாகவே சொருவி முடிச்சிருங்க. அப்படியே எந்தெந்த டேரெக்ஷனுக்கு போகுதோ அந்தந்த டேரெக்ஷனுக்கு ஃபுல்லாகவே சொருவி முடிச்சிருங்க. நான் உங்களுக்கு சொருவி முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே சொருவி முடிச்சிட்டேன். நமக்கு கூடையோட ஹேண்டில் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதே மாதிரி கம்ப்ளீட்டாக சொருவி முடிச்சிருங்க. உங்களுக்கு கூடை அசையாமல் இருக்குன்னா இந்த இடத்துல மேலே உள்ள எல்லோ கலர் Double கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு வயர் இன்சர்ட் பண்ணி ஒரு நாட்டை போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த இடத்துல ஒரு வயரை மட்டும் சொருவி விட்டுருக்கிறேன். இதே மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கூடை எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.